I now res- request Professor Doctor N. Balaji, Director and Trustee, Sri Narayani Group of Institutions, to address the gathering.
ஓம் நமோ நாராயணி. முதலாவதாக இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பளித்த அருள் திரு சக்தியம் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி சொன்னாங்க, இது மாதிரி வந்து ப்ரீ சம்மிட் இருக்குது அப்படின்றது. அது என்ன டிஃப்ரெண்ட்டாக வந்து தமிழ்ன்றது நம்ம எடுத்துகிட்டு வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்றது பார்க்குறச்ச நம்ம கவர்மெண்ட்டே சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து தொழிலில் வந்து ரொம்ப அதிகமாக வளர்ந்துட்டு வர்றது நம்ம நாடு. எஸ்பெஷலி க்ரோத் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்ஷியலி நல்ல க்ரோ ஆகிட்டு இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா நம்மளுடைய கல்ச்சர், ஹெரிட்டேஜ் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம எந்த ஊருக்கு போனோம்னாலும், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எந்த ஒரு வெளி மாநிலம் இல்லை வெளிநாடுகள் போனாலும் வந்து யாராவது ஒருத்தர் தமிழ் பேசுகிறாங்கன்னா டக்குன்னு நம்ம திரும்பி பார்ப்போம். எத்தனையோ பேர் பல லாங்குவேஜ் இருந்தாலும் அவங்க வந்து தமிழ் பேசுகிறப்ப வந்து நமக்குன்ற ஒரு ஆனந்தம் தானாக நமக்கு வருது. அது என்ன காரணம்னா நமக்கு அது மேலே இருக்கிற ஒரு பற்று, அதுதான் சொல்லலாம். அதுக்கேற்ற போல் பிஸ்னஸ் மட்டும் நோக்கம் அப்படின்றது இல்லாமல் இந்த ரைஸ் வந்து தமிழோடு சேர்ந்து அந்த கல்ச்சர், சமுதாயம் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காக இந்த பிஸ்னஸ் கம்யூனிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Really it's a great thing. ஃபாதருடைய great effort. இது ரொம்ப நல்லாவே நடந்துட்டு இருக்குது. இப்போ வெள்ளூர்லேயும் இது இப்போ வந்திருக்கு. Really happy news. So எந்த ஒரு பிஸ்னஸ் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னா வந்து மெயின் திங் is நம்மளுடைய டெடிகேஷன் நம்ம பிஸ்னஸில் இருக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஸ்டேஜ்லேயே இருக்கார் நம்ம சன்பீம் சார். அதனால் வந்து அவரே வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஏன்னா ஒரு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணது சின்ன ஸ்கூலாக இருந்து இங்கே எவ்வளோ பெரிய ஸ்கூலாக இருக்குது, இன்றைக்கி எவ்வளோ பெரிய நேம் நம்ம டிஸ்ட்ரிக்டில் இருக்குதுன்றதுக்கு ஒரு முழு முத உதாரணம். அதுபோல் அதுபோல் இங்கே இருக்கிற நிறைய பிஸ்னஸ் பீப்புள் இருக்கீங்க. அதில் எல்லாமே வந்து நம்மளுடைய டெடிகேஷன் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஒன்றே ஒன்று ஃபெயிலியர் என்னன்னா நம்ம டெடிகேஷனாக இருப்போம், நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டாஃப் இல்லாமல் இருப்பாங்க. அதுதான் ஒரு பெரிய ஃபெயிலியர்னு சொல்லலாம். அது ஃபெயிலியர்னு எடுத்துகிட்டு வராமல் அவங்களையும் நம்ம ட்ரெயின் பண்ணணும், எஜுகேட் பண்ணணும். That is most important. மெயினாக வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபிகேஷன், அது ரொம்ப நம்ம கொடுக்குற வாக்கை வந்து நம்ம காப்பாற்றணும். எந்த ஒரு பிஸ்னஸ்லையும் வந்து நாங்கள் இது செய்கிறோம் அது பண்ணுறோன்றது விற்கிறதோடு மட்டும் இல்லாமல் ட்ரேடுக்கு மட்டும் போகாமல் அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய கான்டாக்ட்ஸ், அவங்களுக்கு தேவையான சர்வீஸ் ஆன் டைம் நம்ம பண்ணணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய பெரிய நிர்வாகம் இந்த ஆன்லைன் ட்ரேடிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆர்டர் பண்ணால் நாளைக்கு வருது. அதேமாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது. அதுபோல் வந்து நம்ம கடையில் வாங்குகிற பொருளுக்கும் ஏதாவது ஒரு டேமேஜ், நம்ம அந்த ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃபர்ஸ் அது மாதிரிலாம் நிறைய கொடுக்குறப்போ வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நமக்கு மேலே ஒரு நம்பிக்கை வரும். ஸோ இவங்கக்கிட்ட நம்பிக்கையோடு போகலாம், எதுனாலும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்றது. ஸோ அதனால் on time, the best service, the best price. அதே மாதிரி வெள்ளூரில் நிறைய பிஸ்னஸ் பீப்புள் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து வேறு வேறு பிளேஸில் நம்ம ஆர்டர் பண்ணுற மாதிரி ஒரு நிலமை வருது. அது டெஃபினட்டாக any product or any service டெஃபினட்டாக வந்து நமக்கு ப்ராஃபிட்ன்றது இருக்கும். So whatever the profit, ஒரு மினிமல் ப்ராஃபிட் வச்சு பண்ணுறப்போ அட்லீஸ்ட் இந்த மாதிரி கம்யூனிட்டி the rice இதில் இருக்கிற members at least try to help each other like one other. நம்ம ட்ரை பண்ணோம். எப்படின்னா நமக்குள்ளே வாங்குற மெம்பர்ஸ்க்கு வந்து ஒரு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட், நீங்கள் மீதி பேருக்கெல்லாம் இது ப்ரைஸு, நீங்கள் எங்கள் மெம்பராக இருக்கீங்கன்னா this is ஒரு ஆஃபருன்றப்போ வந்து இன்னும் வந்து இந்த பிஸ்னஸ் ப்ரொமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி ரீச்சபிலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். அது எந்த சர்வீஸாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நாங்கள் ஹெல்த் கேரில் இருக்கோம், இல்லை any field, we have to give the special recognition for the Rise members, அந்த மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி நிறைய பொருள்கள் ஒரு ஒருத்தரும் இங்கே இருக்கிறவங்க எத்தனையோ பில்டிங்ஸ் கட்டலாம், ஸ்கூல்ஸ், காலேஜஸ், நிறைய விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம். Each and everything there is a need of material. Still we are buying from outside, not in Vellore. I don't know what is the reason. பண்ணுறப்போ நான் அது சொன்ன மாதிரி தான் வந்து இந்த ப்ரைஸ் நமக்கு செட் ஆகலை. பட் அங்கே இருக்கிறவங்க பண்ணுறாங்க, நம்மளால் ஏன் அதை பண்ண முடியல? நம்ம அதை பண்ண பண்ண டெஃபினட்டாக we can support the local community. நமக்கும் ஒரு நல்ல க்ரோத் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. ஸோ அதே மாதிரி இப்போ ஃபாதரும் நிறைய பேசுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய பேச்சும் கேட்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மேலும் இங்கே வந்து வந்துள்ள அனைத்து பெரிய பிஸ்னஸ் பீப்புளுக்கும் என்னுடைய வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. வணக்கம். ஓம் நமோ நாராயண். Thank you.